ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி முட்டை பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்காக எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அதில் வந்து பட்டை கிராம்பு போட்டிருக்கேன். ஒரு 5 கிராம்பு, ஒரு 2 பட்டை போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போடணும். இந்த பிரியாணி நான் ரொம்பலாம் வந்து அந்த அது வந்து அது ரோஜா இதழ் போட்டேன்.
காமிங்க.
நான் ரொம்ப வந்து இதெல்லாம் போட மாட்டேன், பட்டை இந்த ரொம்பலாம் போட மாட்டேன்.
ரோஜா தானா?
ரோஜா இதழ் போட்டால் ஒன்றும் செய்யாது, அது சாப்பிடக்குள்ள நம்ம சாப்பிட்றலாம். நான் காஞ்சி போன ரோஜா இதழ் பிரியாணிக்காக வாங்கி வச்சுருக்கேன். அதை நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா நல்லா வதக்கு, நல்லா பொன்னிறமாக வதக்கிடணும். நல்லா நல்லா ரெட் கலரில் வதக்குனா தான் இந்த பிரியாணி நல்லா இருக்குங்க. நல்லா ரெட் கலரில் வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அந்த ரெட் கலரில் வதக்கக்குள்ளே நம்மளுக்கு வந்து நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, நம்ம வந்து இன்றைக்கி வந்து பாப்பா வந்து பிரியாணி கேட்டுச்சு, என்ன செய்கிறதுன்னு பார்த்தேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து மே தினம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி எல்லாம் இருக்குது. பிரியாணி எதுக்கடின்னு கேட்டேன். எனக்கு அதுதான் வேணும்னு சொல்லிவிட்டா. சரி, என்ன செய்கிறது, பிள்ளை ஆசைப்பட்டுட்டு செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு தான். இந்த சைஸில் வெங்காயம் 5 வெங்காயம் போட்டிருக்கேன், 2 தக்காளி போட்டிருக்கேன். நான் வெங்காயம் அளவு சொல்லவே இல்லை, சாரி மறந்துட்டேன். அதனால் இப்போ வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த வெங்காயத்தில் நான் 5 வெங்காயம் போட்டிருக்கேன், 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி, பெரிய தக்காளி 2 தக்காளி போட்டேன், வச்சுருக்கேன் அறுத்து. அப்புறம் வந்துட்டு நல்லா வதக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பராக வதங்கிடும், நல்லா செவப்பாக வதங்கிடும். அதுக்கிடையில இந்த குட்டிங்களோட சண்டை வேறு பெரிய சண்டையாக இருக்கும், அதுங்களை வேறு நான் சமாளிக்கணும். இதில் வந்து சாதத்தை நான் வடித்து தான் செய்வேன். நான் வந்து சாதம் வந்து குக்கரில் அப்படியே வைக்க மாட்டேன். அதுக்காக இப்போ நான் அரிசி எடுத்துகிட்ருக்கேன். அது வந்து பாஸ்மதி ரைஸு. அதில் வந்து 2 கப் அரிசி அதான் போட்டிருக்கேன் நான் இன்றைக்கி. அந்த 2 கப் அரிசிக்கு அந்த அவ்வளோதான், பாக்கி இன்னும் 2 கப் 1.5 கப்பு கூட இருக்காது. பாருங்கள், நல்லா நீட்டாக நீட்டமாக இருக்கும் அந்த அரிசி. சாதம் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக நீட்டமாக இருக்கும். அது பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா நல்லா வதங்கி போய்டும், சுருள வதங்கிடும். ஏதோ எப்போதுமே வந்து நம்ம பிரியாணி செய்யணும்னு நினச்சோம்னா வெங்காயத்தை வந்து நல்லா சுருள வதக்கிடணும். அதை லேசாகலாம் வதக்கி விடக்கூடாது. அதனால் இதை நல்லா சுருள வதக்கணும். இந்த முட்டை பிரியாணிக்கு வந்து நான் காய்கறி பிரியாணி செய்வோன்னு தான் பார்த்தேன். ஆனால் அங்கே போய் பார்த்தேன் காய்கறி இல்லை, அதாவது பீன்ஸ் கிடைக்கல, கேரட்டு கிடைக்கல, பச்சை பட்டாணி முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா முட்டை பிரியாணி மெயினாக இதுதான், இவங்க தான் மெயினாக வேணும். அதனால முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன். அதை தூக்கி தனியாக வச்சிடுவோம். இது இல்லாமல் நம்ம பிரியாணி செய்யறதுக்கு நம்ம போக முடியாது, சரியா?
அந்த டப்பாவில் நெய் ரவுண்டு இருந்தது, அதையும் தூக்கி ஊற்றிட்டேன். அது எப்பயோ வாங்கின டப்பா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கிடந்தது. அந்த நெய்யை சுட வச்சு சுட வச்சு நான் ஊற்றிட்டேன். சரியாக அரிசியும் போட்டுட்டேன். இது வந்து அரை வேக்காடு வேகணும். எனக்கு வந்து குக்கரில் வந்து 3 விசில் வச்சு செய்யலாம், எனக்கு பிடிக்காது. அப்படியும் செய்யலாம். எல்லாத்தையும் வதக்கி கொட்டி 3 டம்ளர் தாழ்ந்து ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி வச்சு செஞ்சிடலாம். அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்காது பிரியாணி. அதனால் எனக்கு வந்து இதுதான் ரொம்ப பிடிக்கும். அதாவது நம்ம கொஞ்சம் மெதுவாக செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கணும். ஐயையோ டேஸ்ட்டாக இருக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் செய்வேன். பாருங்கங்க எவ்வளவு இந்த இதெல்லாம் அறுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? நான் அறுத்து வச்சுருக்கேன். சரின்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன் அதோட சரின்னுட்டு தக்காளியெல்லாம் அறுத்து வச்சுருக்கேன். முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வதக்கினா மட்டும்தான் நல்லாயிருக்கும் பிரியாணி. நல்லா சூப்பராக வதக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஆனால் எங்கள் பாப்பா பாருங்களேன் வதக்குது பாருங்க, என்ன வதக்குது பார்த்தீங்களா? வெங்காயம் வதங்கிட்டு இருக்குதா? வதங்கட்டும் வதங்கட்டும் வதங்கட்டும், நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். சாதம் வேறு வெந்துட்டுருக்கு. இது மாதிரி கீழக்கம்பத்தனம் பண்ணால் அப்புறம் மறுபடியும் நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம் சொல்லிட்டேன்.
காணா.
இந்த பிள்ளைங்கெல்லாம் கீழக்கத்தனம் பண்ணுதுன்னு என்ன தான் பண்ண சொல்கிறீங்க என்ன? பாருங்களேன். நான் இதை முடிச்சிருவோன்னு பார்த்தா என்னைய முடிக்கவே விட மாட்டேங்குதுங்க. ஏன்னா ஏதாவது ஒன்று வந்து நானும் அப்போலேருந்து ட்ரை பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக ட்ரை பண்ணுறேன். இந்த வெங்காயம் வதங்கிடும் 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 வதங்கிடும்னு. அது வதங்கின வண்ணமாகவே தெரிய மாட்டேங்குது. இந்த வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வேலையை முடிச்சிட்டேன்னா போதும். பாருங்கள் வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். வதங்கட்டும் வதங்கட்டும். ரெண்டு பேரும் கத்துற ஆளுவோ அதை பண்ணுவாளுவோ. இப்போ கத்தணும் கத்தணும் கத்துவாளுவோ. இப்போ கத்துவாளுவோ பாருங்க. உட்காருங்கடி, உட்காருங்க உட்காருங்க. வெங்காயம் ஏன்டி? ஐயோ ஐயோ அது
நடிக்குதுமா.
நடிக்கும் நடிக்கும், அது நடிகி. என்னங்க பண்ணுறது? வெங்காயத்தை வதக்குனா தானே சமையல் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு பேரும் அதில் சாஞ்சி கீழே விழுந்துரும். பாருங்க வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு பாருங்க. பாப்பா பாருங்க. ஐயோ உட்காருங்க உட்காரு உட்காரு, ஓடி போய் கீழே வந்துடாது. அதான் நல்லா பாருங்க பாருங்க. இதுக்கடையில் இதுங்களோட லூட்டி வேற அதிகமாக இருக்குங்க. அதுங்க வேற கத்துது, இந்த பக்கம் வேற கத்துது, அந்த பக்கம் வேற கத்துது. நான் என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல. டென்ஷன் எனக்கு தலைக்கு ஏறிட்டு எனக்கு. நான் அப்பயே சொன்னேன், என்ன தான் பண்ணுறது. சரி அதை விடுங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது பாருங்க. இதுங்களோட லூட்டி அதிகமாக இருக்குங்க.
நான் என்ன தான் பண்ணுறது போங்க.
ஆமா, என் காலை வந்து உட்காரு.
இதை முடிச்சுட்டு தான் நான்.
நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி பண்ணுவேன். டப்புன்னு திறந்து விட்டுட்டேன்.
ஆமாம் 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 ஆ ஆமாம், சில்பாயிடுச்சு.
நல்ல ஸ்லிப் ஆயிட்டேன்.
போ, உப்பு போட்டேங்க. உப்பு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வதக்கி நல்லா விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். ம் ஆமாம், நல்லாயிருக்கும்.
எல்லாம் பார்க்க எனக்கு தான் உரிமை.
பாப்பா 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 பாப்பா, சத்த நேரம் சும்மா இருக்கணும் பாப்பா.
நான் இப்படி என்ன திறந்து விட்டேனா
பாருங்கள், கொத்தமல்லிக்கெல்லாம் கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், தக்காளி பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வரிசலாக வச்சு என் பொண்ணு காட்டிட்டு உங்கள்கிட்ட. சரியா? பாருங்கள், சாதமும் வந்துட்டு அரிசி போட்டுட்டேன், வெந்துக்கிட்டு இருக்குது சாதம்.
டம்முக்கு
இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாதம் ரெடி ஆகிடும். அதை நம்ம வந்துட்டு நல்லா கொத்தி விட்டு நல்லா வதக்கினா சீக்கிரம் வதங்கிடும், நல்லாவும் இருக்கும். பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்க பாருங்க. பாப்பா இதை வேற கூப்பிட்டுக்க வேண்டியதாக இருக்குது. என்னோடய வீடியோவில், என்னோடய லைவில் வீடியோலலாம் பாப்பான்னு தான் கூப்பிட்ருப்பேன். பாப்பா பாப்பா பாப்பான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு அலுத்து போச்சு எனக்கு இந்த பாப்பா
அம்மா
ஆமா பாப்பான்னு பழக்கிட்டீங்கம்மா.
பாப்பான்னு. ஆமாம், நான் களைச்சி போயிட்டேங்க. நான் இந்த தண்ணி குடித்தா தேவலான்னு பார்க்குறேன். அது கொத்தமல்லி கீரையை வேறு எடுத்து எடுத்து காட்டுது, புதினா கொத்தமல்லியை வேறு.
காமிங்க.
உங்ககிட்ட புதினாவை வந்து காட்டு தான் என் பொண்ணு பாருங்கள். நீங்கள் முன்ன பின்ன பார்த்ததில்ல, இதான் புதினா இதான் புதினான்னு அடிக்கடி வேறு காட்டுது. இதோட அலும்பு வேறு தாங்க முடியல. ஆனால் ஒருத்தவங்களுக்கு ஒரு அவன் சொன்னாங்களே, ஏந்திரிச்சு நிற்கவே தெம்பு இல்லையாம் அவனுக்கு 9 பொண்டாட்டின்னு அந்த மாதிரி.
அப்படி இல்ல, ஒருத்தவனுக்கு ஏன் தின்னிக்கவே வைக்க இல்லையா?
ம் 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 ஃபஸ்ட்லேருந்து சொல்ல, நீ ஒன்றும் சொல்ல வேணாம், உட்காரு பேசாமல்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
உட்காரு.
ஒருத்தவனுக்கு பழகுனுச்சான்.
அதோட சரின்னு சொல்லிட்டு அந்த கொத்தமல்லியை வை வையின்னு நானும் பிடுங்கி பிடுங்கி வைக்கிறேன்.
அடுத்தது ஒருத்தவனுக்கு வக்கே.
அடிக்கடி இப்படி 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 பாருங்களேன். ஐயையோ, என்னால் சேட்டை தாங்க முடியலங்க.
அம்மா இப்படி இப்படி காட்டு
ஆமாங்க, என்னால் சேட்டை கொஞ்சம் நஞ்சம் சேட்டை இல்லைங்க, அதிகமான சேட்டை. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. சரின்னு சொல்லிட்டு நான் மெதுவாக வெங்காயத்தை வதங்குமான்னு பார்த்தேன். அதுக்காட்டின்னு என் பொண்ணு வந்து பெரிய குச்சி ஒன்று, குழாய் ஒன்று எடுத்து வச்சுட்டு நின்றுட்டு இருந்தது. எதுக்குன்னு கேட்டேன், என்னை அடிக்கவான்னு. இல்லை, நான் வந்து குழல் ஊத போகிறேன்னு சொன்னுச்சு. ஆமாம் ஆமாம், நீ குழல் ஊதுவேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்காட்டியும் அடுப்பாண்ட வந்து குழல் ஊதுனுச்சு சத்த நேரத்துக்குலாம். சரி, அதையும் எடுத்து தான் போடுவோன்னு அந்த பக்கம் திருப்பி எடுத்தேன்.
காமிங்க.
இனிமேல் தான் வந்து குழல் ஊதும் என் பொண்ணு. அது இப்போ தான் கையில் வச்சு சுற்றிட்டு நிற்கிது.
பார்த்து பாடுங்க பாடுங்க.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாட்டு பாட்டு கேக்குதா, குக்கு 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 குழலோத மச்சான் உங்க குழலோச போட்டி போடுதா அப்படின்னு என் பொண்ணு இப்போ குழல் ஊதிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பெரிய குழலோட வரும். ஏன்னா அது அந்த ஒட்டரை கம்பை எடுத்துக்கிட்டு இப்போ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது அங்கே. நான் அதை காட்டலை, காட்டினா நீங்கள் சிரிச்சிட்டு போயிடுவீங்கன்னு. ஆமாம். ஆனால் ஒரு பிரியாணி பண்ணங்காட்டியும் பாருங்கள், இங்கே பாருங்கள், குழல் ஊதுது பாருங்கள், பார்த்தீங்களா? குழல் ஊதுது. நான் சொன்னேன்னா சுத்தமுன்ன ஒரு குழல் ஊதுதுன்னு. குழலோதும் கண்ணனுக்கு குயில் பாட்டு, அந்த மாதிரி குழல் ஊதிட்டு நிற்கிது.
எனக்கு பாட்டுதான்
அது பெரிய குழல் பாருங்கள். இத்தனை பெரிய குழலை நீங்கள் பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பெரிய குழல். பார்த்துக்குங்க.
மாமிங்க.
சரி, நம்ம வெங்காயம் இது வதங்கிட்டு இருக்குது. இதுங்க இடையில சண்டை போட்டுச்சுங்கன்னா அதை வேற சமாதானப்படுத்தணும். நான் கொத்தமல்லி கீரையை வேற போடணும், அதில் தக்காளி வெங்காயத்தை வேற போடணும், இதுங்க சண்டையை வேற அதில் தூக்கி போடணும். நான் எதை அதை தான் நான் சமாளிக்கிறது? ஆ ஆ ஆ பாருங்க.
சா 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 சா
ஏ அப்பா, எங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு சமாளிக்கிறவளை பார்க்கவே முடியாது உங்களால். ஃபூ ஃபூ, அது வேற தூசி வேற விழுந்துருமோன்னு பயமாக இருக்குது. இந்த ஓடிக்கிட்டே இருக்குது, வதங்கிக்கிட்டே இருக்குது. இது வதங்கினோடனே தக்காளி வெங்காயத்தை போட்டு மசாலாலாம் போட்டு அதை பிரியாணிக்கு தம் கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தம்மாக போயிடுவேன் போல இருக்கு. அந்த அளவுக்கு போயிட்டுருக்குங்க. ஐயையோ, நான் இது சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நானும் மூச்சு விடாமல் தான் பேசிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. ஏன்னா நீங்களும் வந்து அலுத்து போயிடுவீங்க, என்னோட பேச்சை கேட்டு நீங்களும் வெறுத்து போயிடுவீங்க. என்னடா இது, இவ வந்து பேசுகிறாளா, என்ன இப்படியெல்லாம் பேசுகிறான்னு. ஆமாம், ஆ ஆ ஆ ஆ, அது என் பொண்ணு கத்துது. பார்த்துக்குங்க, என் பொண்ணு கத்துது. ம் ம் பாப்பா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நான் டீ மறிக்க போறேன்.
வா, இப்படி வா, வந்து உட்காந்துக்க. பாப்பா இப்படி வந்து உட்காரு, வா.
பாப்பா பாப்பா அதெல்லாம் சொல்லக்கூடாது.
பாப்பா.
அப்படிலாம் ஆக்ஷனும் பண்ணக்கூடாது. அது சாமி விஷயம்.
ம் ம் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
கணவன் வந்து சாமி கண்ணை குத்தும். ஒழுங்கா வந்துரு.
உட்காரு, இப்படியே உட்காரு, இப்படியே உட்காரு.
இங்கே வா சாமி.
சத்தம்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு சண்டை வேற இருக்குது. இப்போ தான் அது அவங்க அக்கா கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிருக்குது. அது என் காதில் விழுவுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சண்டை வேற வரும். இதுங்களெல்லாம் சமாளிக்கணும். என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, குளிக்க கிளம்புன்னு சொன்னேன். அது ஷாம்பு எடுத்தது, அது மேலே ஏறிட்டு நிற்கிது. இது வந்து அதை பிடிச்சி தள்ளி விட பார்க்குது. இப்படியே சண்டை பெருசாகட்டும், அப்புறமா நான் சொல்கிறேன். எந்த சண்டையாக இருந்தாலும் இதோ பெருசாயிட்டு, இதோ பெருசாயிட்டு, இந்த சண்டை
ஆ
என்ன என்ன என்ன
பெருசாயிட்டு.
ஐயையோ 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 ஐயையோ, சண்டை வேணாம், சண்டை வேணாம், சண்டை வேணாம்.
தள்ளி விட்டில, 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 தள்ளி தள்ளி விட்டில, தள்ளி விட்டி,
ஏ வேணாங்கடி வேணாங்கடி வேணாங்கடி, விடுங்கடி விடுங்கடி, ஏ விடுங்கடி விடுங்கடி, சண்டை வேணாம். நீ வந்து செல்லு புடி, நீ செல்ல புடி, நீ வந்து செல்ல புடி. சண்டை ஐயையோ சண்டை வேணாங்கடி வேணாங்கடி பாப்பா.
தள்ளி விட்டு.
சரி சரி நல்ல புள்ள. ஐயய்யய்ய சண்டை வேணாம், சண்டை வேணாம். மேலே வாங்க, மேலே நல்ல புள்ள, மேலே மேலே இந்தாண்ட வந்துடணும். நல்ல புள்ள வேணாம் வேணாம், சண்டை சண்டை வேணாம், சண்டை வேணாம். ஐயையோ சண்டை வேணாண்டி, சண்டை வேணாம். நல்ல புள்ள இல்லை, சண்டை வேணாம். ஐயோ சண்டை வேணாம், சண்டை வேணாம். ஏஞ்சி போ, ஏஞ்சி போ, ஏஞ்சி போ, ஏஞ்சி போ. சண்டை வேணாம், சண்டை வேணாம், சண்டை வேணாம், சண்டை வேணாம். நல்ல புள்ள இல்லை, சண்டை வேணாம், சண்டை வேணாம். வா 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 வா, நல்ல புள்ள வந்துரு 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 வந்துரு.
ஓ
சரி வந்துரு. நீ செல்லு பிடிக்கலாம், நீ செல்லு பிடி, வா வா, நீ செல்லு பிடி, வா வா. நான் வெங்காயம் தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு, என்ன ஆகும்னு தெரியாது. வா நம்ம உட்காந்துருவோம், வதக்குவோம் அப்படியே. சரி வதக்குவோம், நம்ம உட்காரு, வதக்குவோம். வதக்கிட்டு இருக்கேன் பாரு, மணி ஆயிடுச்சு, சமைக்க சாப்பிடணும்ல. நல்ல புள்ள, சண்டை வேணாம். சரி சரி, இந்த பாரு, இரு வர்றேன். இந்த பாரு இப்படி அப்படி என்ன பாரு, நம்ம இவங்க தக்காளி இப்போ வந்து கொத்தமல்லி கீரை போவோம். அப்பா ஐயோ எனக்கு மூச்சு வாங்குது இந்த சண்டையும் பார்த்தா. இவ்வளோ நேரம் பெரிய சண்டை நடந்துட்டு இடையில சண்டை அடிச்சுக்குதுங்க வேற.
இருங்க, நான் வரேன் வரேன்.
எப்போ எங்கே போ? ம் போ. ம் ஏ அப்பா என்ன சண்டைடா சாமி, என்னால் தாங்க முடியல. எப்போ கொத்தமல்லி கீரையை போட்டுருவோம். அப்பா என்னால் தாங்க முடியலங்க, நெஞ்சை வேற வலிக்குது. இந்த சண்டை, இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டா யாரு தான் நிம்மதியாக இருப்பாங்க சொல்லுங்கள்? அதான் என் வீட்டில் நிம்மதி இல்லை. நான் என்ன பண்ணுறது? ம்
எந்திர பின்னாடி திரும்பி பார்த்தா வர மாதிரியே.
ஏதோ ஒரு அளவுக்கு தக்காளியை போடணுன்னு தான் நான் சொன்னேன். என் பொண்ணு சீக்கிரமாக ஒரு தக்காளியை எடுத்து போட்டுட்டு இருடின்னு சத்த நேரம் வதங்கு வண்டி இருடின்னு அதுக்காட்டி தூக்கி போட்டுட்டு என் பொண்ணு தக்காளி. ஐயோ இந்த வீட்டில் ஒரே கூத்தாக தான் இருக்குது போங்க, ஒரே கூத்து. அது வேற பயப்படுது என் பொண்ணு, பெரிய பொண்ணு சின்னதுக்கு பயப்படுற காலமாக போட்டு. என்னதான் பாருங்கள் செல்லை எப்படி பிடிக்குதுன்னு பாருங்களேன். ம் என்னமோ கிளைமேக்ஸில் போயிட்டு அப்படி க்ளோஸ்அப்பில் வருதான், ஜூம் பண்ணி பார்க்குதான். இது என்னென்னமோ பண்ணுதுங்க. அதுனால முடிஞ்ச வரைக்கும் தக்காளியை போட்டாங்க. அதை போட்டு சத்த நேரம் வதக்கிட்டோம்னு வச்சுங்களேன். இதோட சமையலை முடிச்சிடணுன்னு பார்த்துட்ருக்கேங்க. கடகடன்னு சமையலை முடித்து சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்தோன்னு நினைக்கிறேன். எனக்கும் பசி ரொம்ப வந்துட்டு எப்படா இந்த பிரியாணியை வந்து சாப்பிட்லான்னு ஆவலோட பார்த்துட்ருக்கேன். நான் செய்கிற பிரியாணியை நானே சொல்லக்கூடாது, நான் அவ்வளோ சூப்பராக செய்வேன்.
எனக்கே இருமுது போங்க, இருமுது. நான் தண்ணியாவது குடித்தாதான் தேவலாம் போல இருக்குது. எனக்கு தண்ணி குடிக்கணும் போல இருக்குது. அப்பா என்னால் முடியலையே, நான் என்ன செய்வேனா? ஏன் சொல்லுங்கள், நான் என்ன செய்கிறது? என்னால் சத்தியமாக முடியலைங்க, என்னால் சத்தியமாக முடியல, என்னால் தாங்க முடியல. தண்ணியே இங்கே இல்லை. தண்ணி போட்டு குடிப்போன்னா தண்ணி கூட இல்லை. இது ஐயோ ஐயோ, என்னத்தே நான் சொல்கிறது? தண்ணி இல்லை. இனிமேல் தண்ணியை போட்டு குடிப்போம். ஐயோ கடவுளை. கொத்தமல்லி கீரையை போடணும். கொத்தமல்லி கீரையை போடுறேன், என்ன பண்ணுறது? ம் ம் கொத்தமல்லி கீரையை போடணும் இனிமே தான். என்ன பண்ண முடியும்? பசிக்குது எனக்கு வேற. கொத்தமல்லி கீரையை போட்டோம்னா கிடுகிடுன்னு செஞ்சு சாப்பிடலாம். அதை தான் எதிர்பார்க்குறேன், கிடுகிடுன்னு சாப்பிட்றலான்னு. பாருங்கள், தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஓரளவு வெந்து வந்துட்டு நல்லா ருசியாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போதும் முட்டை பிரியாணி தாங்க செய்வேன். எப்போதும் நான் செய்கிறது முட்டை பிரியாணியாக தான் இருக்கும். சரியா? பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. சட்டுன்னு முட்டை பிரியாணி செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்க, வெங்காயம்லாம் போட்டு தக்காளிலாம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். அந்த டப்பாவில் நெய்யே இல்லை. அந்த டப்பா வேறு அடிக்கடி கவுத்து கவுத்து வேறு என் பொண்ணு காட்டுது. நான் என்ன செய்கிறது? எங்கடி இருக்க? ஓ சரி சரி. அதை அடிக்கடி வேற அதை கவுத்து கவுத்து காட்டுது. பாருங்க. ம் ம் நல்லா வதக்கி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொத்தமல்லி கீரையை தூக்கி போட வேண்டியது தான். அப்பா கடவுளே. கொத்தமல்லி கீரையை தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி செஞ்சிட்டோம்னா அப்புறம் கொத்தமல்லி கீரையை போட்டோம்னா இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்கி விட்டு பிரியாணி தயிர் பிரியாணி மசாலா போட்டு சிம்பிளாக தாங்க இருக்கும். இது ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாதுங்க. இந்த பிரியாணி சூப்பராக செய்யலாம். நீங்கள் இதிலே வந்து பிரியாணிக்கு இப்போ பாஸ்மதி ரைஸுக்கு வந்து 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி, அவ்வளோதான். அதை வச்சிங்கன்னா அப்படியே சூப்பராக பிரியாணி ஆகிடும். எனக்கு வந்து குக்கரில் வைக்கிறது எனக்கு பிடிக்காது, அதனால தான் நான் வடித்து செய்கிறேன். சாதம் வந்து நடரிசி இருக்கணுங்க. நடரிசின்னு இல்லை, பார்த்தோம்னா நல்லா பொல பொலன்னு, அதாவது ஒரு கொதி வச்சா வெந்துடும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு கொதி வச்சா வெந்துடும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், சமைக்கிற நம்மளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்தால் போதும் அந்த பிரியாணி அரிசி. அப்படியே நிப்பாட்டிட்டு வடிச்சிட வேண்டியது தான். இப்போ கொத்தமல்லி கீரையை நான் போட போகிறேன் பாருங்கள். கொத்தமல்லி கீரையை போட்டு விட்டேன்னா அது வதங்கிடும். கழுவி போட போகிறேன். கொத்தமல்லி கீரையை போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்துட்டு நல்லா போட்டு வதக்குவோம். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா அடி வேற பிடிக்குது. அது இது தூக்கி வச்சது எனக்கு தெரியல. இது தீயை தூக்கி வச்சுட்டு அது எனக்கு தெரியாமல் நான் வந்து கிளறேன். என்னடா அடி பிடிக்குது அடி பிடிக்குதேன்னு பார்க்குறேன். எங்கள் வீட்டில் உள்ள ஒரு இது தூக்கி வச்சிருக்குது. ஏமா அதுக்கு தெரியாது எப்படி தூக்கி வைக்கிறதுன்னு தெரியாமலேயே தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்குது. கேட்டால் நான் சமைக்கிறேன், நான் சமைப்பேன், நான் வதக்குவேன், நான் வதக்குவேன்னு சொன்னுச்சு. ஏதோ வதக்கு அப்படின்னு சொன்னேன். தொண்டை வேற காஞ்சிட்டு கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிக்கிறேன். அப்பா தண்ணி குடிச்சிட்டேன். அது நல்லா அதுங்கிட்ட குரல் கொடுத்தது தொண்டெல்லாம் காஞ்சி போச்சு போங்க. ஐயே அப்பா, அம்மா அம்மா தாங்க முடியல. பாருங்கள் சுருண்டு வெந்துட்டுருக்கு பாருங்கள். கொத்தமல்லி கீரைலாம் காணும் பாருங்கள். சுருண்டுட்டு பார்த்தீங்களா? நல்லா சுருண்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாருங்கள் நல்லா வெந்துட்டு பாருங்கள். உப்பு போடுவோம். உப்பு போட்டுட்டு உப்பு போட்டு தயிரை ஊற்றணும். உப்பு போடுவோம். நம்ம இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்குனாதாங்க அந்த பச்சை வாசனைலாம் போகும். எப்போதும் நான் இஞ்சி பூண்டு ரெண்டையுமே நான் வந்து சம அளவு போட்டு அரைச்சி வச்சுடுவேன். ஃப்ரிட்ஜில், எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் இஞ்சி பூண்டு இருக்கும். ஏன்னா டக்குன்னு நான் வந்து பிரியாணி செய்யலாம்னு நினைப்பேன். அப்புறம் வந்து முட்டை குழம்பு வைப்பேன், இது குருமா வைப்பேன். அதுக்கெலாம் இஞ்சி பூண்டு எனக்கு தேவைப்படும். அதனால் இந்த இஞ்சி பூண்டை நான் நல்லா அரைச்சி வச்சுப்பேன். ஓரளவு வெந்து வந்துட்டுன்னு வச்சுங்களேன். இனிமேல் வந்து நம்ம தயிர் போட்டுட்டு அந்த மசாலா பவுட்ரையும் போட்டுடலாம். பிரியாணி மசாலா பவுட்ரையும் போட்டுட்டு நம்ம வந்துட்டு முட்டையை தூக்கி கொட்டி அப்படியே சரி பண்ண வேண்டியது தான்.
பாருங்கள், அது நல்லா அடுப்பு நல்லா வேகமாக எரிஞ்சிட்ருக்கு. அதனால டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்து மசிஞ்சிட்டு, எப்படி தக்காளிலாம் எப்படி கொல கொலன்னு போயிட்டு பாருங்களேன். வெங்காயம் போட்டது ஏதாவது தெரியுதான்னு பாருங்களேன், தெரியாது. சாதமும் ரெடி ஆகிடுச்சு. வடிச்சிட வேண்டியதுதாங்க சாதத்தை. நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க சாதம். பாருங்கள், அச்சோ சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் வடிச்சிட வேண்டியது தான் சாதத்தையும். அவ்வளோதான். அதை வடித்து வச்சுட்டு தான் நான் வந்து இதில் வந்து தயிர் போடணும். தயிர் போட்டு அந்த மசாலாவை போட்டு பார்த்துட்டே இருங்க. தயிர் ஊற்றிடுவேன். தயிர் அது போதும். இப்போ பிரியாணி மசாலாவையும் கொட்டிட வேண்டியது தான். ஏன்னா அது ரெண்டுத்தையும் போட்டோம்னா பிரியாணி முடிஞ்ச மாதிரி. அப்புறம் என்னங்க, பிரியாணி ரெடி தான். அதை மசாலா போட்டேன் பாருங்க. பிரியாணி அவ்வளோதான், ஃபினிஷ். ரெண்டு வதக்க வதக்கிட்டு, ரொம்ப வதக்கக்கூடாது, காந்தி அந்த வாசனைலாம் போயிடும். பிரியாணி நம்ம வதக்கினோம்னா பிரியாணி போயிடும், வாசனை போயிடும். அந்த வாசனை போயிட்டா நல்லா இருக்காது, அது டேஸ்ட்டாக இருக்காது. அது பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் முட்டையை தூக்கி கொட்டிட வேண்டியதான். நம்ம முட்டையை தூக்கி கொட்டிட்டோம்னு வச்சுங்களேன், அதை ரெண்டு வதக்க வதக்கி விட்ற வேண்டியதான். முட்டை போட்டேன். இதே மாதிரி முட்டை தொக்கு கூட சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிரியாணிக்கு வதக்குறீங்களே அதே மாதிரி முட்டை தொக்கு கூட செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அற்புதமாக இருக்கும்.
என்ன இது? இங்க மேலலாம் படுது.
பாருங்கள் பாருங்கள், உப்பு போதுமான்னு பார்த்துட்டு அப்படியே உப்பு போட்டேன். நான் முட்டை போடல, உப்பு போட்டிருக்கேன், மறந்துட்டு சொல்லிட்டேன். முட்டை போட்டேன். அப்படியே வதக்கி லேசாக வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே சாதத்தை வடித்த சாதத்தை அந்த தட்டில் கொட்டிப்போம். அந்த முட்டை தொக்கு அப்படியே. ஆமாம், இது முட்டை தொக்கு தானே, அதான் அப்படி சொல்லிட்டேன். முட்டை பிரியாணி மசாலாவை அந்த தட்டில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு லேயர் சாதம், ஒரு லேயர் பிரியாணி அந்த முட்டை மசாலா அப்படியே போட்டு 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 லேயர் லேயராக போட்டு சரி பண்ணணும். அதை தூக்கி தம் கட்டணும். இனிமேல் நம்மளுக்கு இனிமேல் வேலை குறைச்சல், நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு 15 நிமிஷத்தில் நம்மளுக்கு முட்டை பிரியாணி ரெடி. பார்த்தீங்களா? இன்னும் ஒரு 15 நிமிஷம்தான் முட்டை பிரியாணி ரெடி. தெரியுமா?
கரண்டியில போட வேண்டியது.
இங்கே அடுப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. நான் அடுப்பை நிப்பாட்டல, ஏன்னா அதை திரும்ப தம் போடணும்ல, அதனால் நான் அடுப்பை வந்து நிப்பாட்டல. அப்படியே லேசாக கலந்து விட்டுப்போம். சரியா? உப்புலாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். சரியா? அப்புறம் முட்டை போட்ட பிறகு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா உடஞ்சிரும். நான் வந்து 2 டம்ளருக்கு அரிசி அதுக்கு தகுந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். பாருங்கள், நான் இப்படி தான் பிரியாணி பண்ணுவேன். எந்த பிரியாணினாலும் இப்படி தான் பண்ணுவேன். கறி பிரியாணியே இப்படி தான் பண்ணுவேன். தம் கட்டி தான் நான் செய்வேன். இந்த மாதிரி தான் தொக்கு மாதிரி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நான் வந்து கலந்து அதை வந்து மறுபடியும் அதை அடுப்பில் வைப்பேன். அரை வேக்காடு வடித்து தான் கொட்டுவேன். ஏன்னா எனக்கு இது தான் பிடிக்கும். அப்படியே எடுத்தோம்னா பொல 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 பொலன்னு இருக்கும். நம்ம குக்கரில் வைக்கிறது வந்து இந்த மாதிரி இருக்காது. அது கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பொல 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 அது கொடுக்காது. ஆனால் இது அப்படி கிடையாது. நீங்கள் அதை வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்தை அரை வேக்காட்டை வடித்து செய்கிறது வந்து ஒரு 80% சாதம் வெந்திருக்கணும். அதை வந்துட்டு நம்ம இப்போ இந்த மாதிரி செஞ்சு நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன் பிரியாணி, அந்த சாதம்லாம் முழுசு முழுசாக அழகாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், சாதம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சாதம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சீக்கிரமா சுடுது வேற.
அப்படியே தோசைக்கல்லை வச்சுட்டு கொத்தமல்லி கீரையும் நான் போட்டுட்டேன். சாதம் அப்படியே நீட்ட நீட்டமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த சாதத்தை பார்க்குறதுக்கு. சரியா? இந்த முட்டை பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமாண்டு பண்ணுங்கள். இதை பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்களேன். இப்போயே சாப்பிட்ணும் போல் எனக்கு ஆசையாக வந்துட்டு, சரி நம்ம சீக்கிரமாக பிரியாணி செஞ்சிடணும் சாப்பிட்றணும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் வந்து கடகடன்னு தோசைக்கல்லை தூக்கி வச்சுட்டேன். அப்படியே தம் கட்டுறதுக்கு தூக்கி அந்த பிரியாணி கிண்ணத்தை தூக்கி அது மேலே வச்சுட்டேன். பாருங்கள், தட்டு போட்டேன், அது சரியில்லை. அப்புறம் வேறு தட்டு போட்டு தூக்கி வச்சிட வேண்டியது தான்.
அப்பா
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சொல்லுங்கணும், கண்டிப்பாக சொல்லணும். சரியா? பாருங்களேன் எவ்வளோ அந்த குண்டை தூக்கி வச்சுட்டேன். குண்டை தூக்கி வச்சுட்டேன் பாருங்கள். அது 15 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆகிடும். அவ்வளோதான், பிரியாணி சூப்பர் பிரியாணி எங்களுக்கு கிடச்சிது. அருமையாக இருந்ததுங்க பிரியாணி, சூப்பர் பிரியாணிங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் பிரியாணி. பாருங்கள் சூப்பராக இருந்தது. அப்படியே அந்த அரிசி ஒன்று கூட உடையாமல் இருந்தது பாருங்கள். ஒரு அரிசி கூட உடையல பாருங்களேன், நல்லா இருந்தது. சரிங்க, பாய். எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் மக்களே. என்னோடய வீடியோவை நிறைய பேர் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் நிறையா வீடியோ போடுவேன். அந்த பிரியாணி மசாலா தான் போட்டேன், அதுக்கு தான் அந்த பிரியாணி மசாலாவை நான் காட்டியிருக்கேன்.
இந்த பிரியாணி மசாலா தான் போடுவேன். பாருங்கள், சூப்பராக இருந்தது இந்த பிரியாணி மசாலா. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய் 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 மக்களே. எங்கள் பாப்பா வந்து பிரியாணி எடுத்து தின்னு பார்க்குறா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்குறா பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக தெரியுமா இருந்தது. உங்களுக்கு கொடுக்குறாளாம். தயிர் பச்சடி பாருங்கள், அவள் செஞ்சுட்டா தயிர் பச்சடி. சூப்பர் பிரியாணி, தயிர் பச்சடி, அப்புறம் என்ன செம்மையாக இருந்ததுங்க. சாப்பிட்டு உங்கள் வீட்டில் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மகளை இது மேதனா நல்வாழ்த்துக்கள். பாய், மாலை வணக்கம், பாய் பாய்.